அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சீவக சிந்தாமணியின் மூன்றாவது இலம்பகமான காந்தர்வதத்தையார் இலம்பகத்தை குறித்து இந்த காணொலியில் நாம் காணலாம். ராசமாபுரத்தில் கந்துக்கடனுக்கு நிகராக சீதத்தன் என்பவன் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும் வணிகனாக இருந்தான். அவனுக்கும் அவன் மனைவியான பதுமைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினாலும் அவன் அச்சோகத்தை மறக்க அவனோடு படகோட்டியும் அவனது உறவினர்களையும் அழைத்து கொண்டு கடல் வாணிபம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். ஒரு சமயம் அவ்வாறு செல்லும் போது வழியில் ஒரு புதிய தீவினை கண்டான். அத்தீவின் தலைவன் சீதத்தனுக்கும் அவனுடைய ஆட்களுக்கும் தக்க உபசாரம் செய்து அவனுடைய பொருட்களை வாங்கி கொண்டு பதிலாக யானை தந்தங்களையும் மணிகளையும் அகில் சந்தனம் முதலியவற்றை தந்து வழி அனுப்பினான். சீதத்தன் அங்கிருந்து சந்தோஷமாக புறப்பட்டான். சில மைல்களுக்கு அப்பால் காற்றில் மேகம் புகுந்தது. அலைகள் மேல் எழுந்தன. காற்றும் மழையும் கலந்து கொண்டன. இவன் ஏறி சென்ற மரக்கலம் கவிழ்ந்து விட்டது. உடன் வந்தவர்கள் என்ன ஆனார்கள் என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் மிகவும் வேதனைப்பட்டான். ஓட்டை படகின் கட்டுமரத் துண்டு ஒன்று மட்டும் இவனுக்காக தெப்பமாகியது. மணல் மேட்டில் ஒரு பகுதியை அடைந்தான். அவ்விடத்தில் திடீரென ஒரு வாலிபன் வந்து சேர்ந்தான். சீதத்தன் அவனை யார் என்று கேட்டான். அவனோ தன்னை விஞ்சையர் நாட்டில் இருந்து வரும் வித்யாதரன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். சீதத்தன் அவனை பார்த்ததும் மிகுந்த சந்தோஷமடைந்து அவனிடம் உதவி கேட்டான். உடனே அவனும் அவனது தலைவனிடம் அழைத்து போவதாக கூறி அருகில் இருந்த இறக்கைகளோடு கூடிய ஒரு ஆட்டுக்கிடாயை காட்டினான். சீதத்தனை அந்த பறக்கும் ஆட்டுக்கிடாயின் மீது ஏறிக்கொள்ளச் சொன்னான். சீதத்தனும் அதை கண்டவுடன் வித்யாதரனிடம், எங்கள் ராசமாபுரத்து மன்னனும் மயிர்பொறி ஒன்று செய்து அதில் நாட்டு அரசியை ஏற்றி அனுப்பினான். அதில் ஏறித்தான் எங்களது நாட்டின் அரசியான விசயமாதேவியும் உயிர் தப்பினாள் என்றான். வித்யாதரனும் பதிலுக்கு, அது மயிர்பொறி, ஒருவர்தான் அதில் போக முடியும். இது ஆட்டுக்கிடாய், இருவர் போக முடியும். மேலும் இது ஒரு வான ஊர்தி. எங்கள் ஊரில் இது போல் பல புதிய படைப்புகள் உள்ளன என்று கூறினான். சீதத்தன் ஆட்டுக்கிடாயின் பின்பக்கமும் வித்யாதரன் முன்பக்கமும் அமர்ந்து பறந்து சென்றனர். அவர்கள் அடைந்த எழில்மிகு சோலைகளுடன் கூடிய ஒரு மலையில் இறங்கினர். வித்யாதரன் அம்மலையே வெள்ளிமலை என்றும் அவர்களின் தலைவன் கழலுவேகன் என்றும் கூறினான். சீதத்தன் அரசன் இருக்கும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அங்கு அரசன் கழலுவேகனும் அரசி தரணியும் வீற்றிருந்தனர். அரசன் சீதத்தனை புன்முறுவலோடு வரவேற்று அமரச் செய்தான். சீதத்தன் வியப்புடன் அரசனை நோக்க அவன் சீதத்தனை நோக்கி, நமக்குள் சாதி பேதம் தேவையில்லை. உன் மூதாதையர் இங்கு வந்து தங்கி இருக்கிறார்கள். நம் இரு குடும்பத்திற்கும் தொன்று தொட்டு தொடர்பு இருக்கிறது என்றும் கூறினான். என் மகளை உன் மகள் போல் பாவித்து உன்னுடன் உன் இருப்பிடத்திற்கு அழைத்துச் செல் என்று அரசன் கூறினான்.
சீதத்தனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. மேலும் அவன் அரசனிடம், என் மனைவிக்கும் எனக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் கூறினான். அரசன், என் மகள் வயது வந்த பெண், எங்கள் ஊரில் உள்ள எந்த ஆடவரையும் மணக்க அவள் சம்மதிக்கவில்லை. அவளுக்கு ஜாதகம் கணித்தவன் ராசமாபுரத்தில் அவளுக்கு இணையான மணாளன் கிடைப்பான் என்று கூறிவிட்டான். அரசியும் என் மகளை பிரிய மனமில்லாமல் இருக்கிறாள் என்று கூறினான். சீதத்தன், இவ்வூரில் உள்ள இளைஞர்கள் அழகாகவும் படித்தவர்களாகவும் இல்லையா என்று கேட்டான். மன்னனோ, அழகை பற்றி என் மகள் கவலைப்படவில்லை, படிப்புதான் இங்குள்ள இளைஞர்களுக்கு சூன்யம். என் மகள் அவளை விட படிப்பிலே கற்றுத் தேர்ந்தவனாக இருப்பவனையே மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை கொண்டவள். என் மகளோ வீணை வித்தகி, தன்னை விட இசையிலே வல்லவனாக இருக்க வேண்டும், தன் கழுத்தில் மாலையிடுபவன் என்கிறாள் அவள். அப்போது அவனுடைய மகளான காந்தர்வதத்தை அங்கே வரவழைக்கப்பட்டாள். தாயைப் போலவே அழகை கொண்டிருந்தாள் காந்தர்வதத்தை. அழகு தெய்வம் கண்முன் நிற்பது போல இருந்தது சீதத்தனுக்கு. காந்தர்வதத்தை சீதத்தனுடன் புறப்பட ஆயத்தமானாள். சீதத்தன் தன்னிடமிருந்த அனைத்தையும் இழந்து நான் நிற்கிறேன் என்று புலம்பினான். அரசனும் சிரித்துக்கொண்டே, எங்களது மந்திர சக்தியால் அவ்வாறு ஒரு ஏற்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். உன்னை இந்த இடத்திற்கு வரவழைக்கவே நாங்கள் செய்த கட்டுவித்தை அது. நாங்கள் பறக்கும் விமானங்கள் படைத்து இருக்கிறோம். விரைவில் எதிர்காலத்தில் விஞ்ஞானம் இவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கும் என்றும் கூறினான் அரசன். காந்தர்வதத்தை தாயிடமும் மற்றவர்களிடமும் பிரியா விடை பெற்று பூவால் அலங்கரிக்கப்பட்ட விமானத்தில் வீணாபதி என்ற தோழியுடன் சீதத்தனுடன் கடற்கரையில் வந்து சேர்ந்தாள். பழையபடி கடற்கரையில் களத்தில் பொருட்களுடன் சீதத்தனின் நண்பர்கள் கூட்டமும் இருந்தது. காந்தர்வதத்தையை கண்ட அவர்கள் அவள் கையில் வைத்திருந்த வீணையை பார்த்தவுடன் ராசமாபுரத்தில் இவள் பாட வருகிறாள் என்று எண்ணிக்கொண்டனர். சீதத்தன் களம் மூழ்கவில்லையா என்று நண்பர்களை பார்த்து கேட்டான். காற்றடித்தது உண்மை, மழை பொழிந்தது உண்மை, களம் ஆடியதும் உண்மை. பிறகு என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று அவர்கள் கூறினர். சீதத்தன் காந்தர்வதத்தையை வீட்டிற்கு அழைத்துச் சென்று தன் மனைவியிடம் அவளை மகளாக ஏற்கும்படி கூறி நடந்தவற்றை விளக்கி கூறினான். வயது பெண் நம் வீட்டில் தங்க வைத்தால் நன்றாக இருக்காது என்று அவளை கன்னிமாடத்தில் தங்க வைக்கலாம் என்று உபாயம் கூறி காந்தர்வதத்தை கன்னிமாடத்தில் தங்க வைக்கப்பட்டாள். மறுநாள் சீதத்தன் தான் கொண்டு வந்த விலைமிக்க கற்களுடன் கட்டியங்காரனை காணச் சென்றான். நண்பனான கட்டியங்காரனும் சீதத்தனை நன்றாக வரவேற்றான். சீதத்தன் காந்தர்வதத்தையை பற்றி கூறி அவளின் மணாளனை இந்த நாட்டில் அவள் தேட வந்தாள் என்ற காரணத்தையும் கூறினான். உடனே இசை விழா ஒன்றை அவள் நடத்தட்டும் என்றும் ஒப்புதல் அளித்தான் கட்டியங்காரன். மேலும் கழுவேகனின் பெண் நம் நாட்டில் வாழ்க்கைப்பட்டால் நமக்கு அதில் ஆதாயம்தான் என்றும் கூறினான்.
அவர்கள் குறித்த இசை விழா நன்னாளும் வந்தது. தோழி வீணாவோ தத்தையை அவையோருக்கு அறிமுகப்படுத்தினாள். அனைவரின் கண்களும் தத்தையின் அழகை கண்கொட்டாமல் பார்த்தன. இசை போட்டி 6 நாட்கள் மிகாமல் நடந்தும் ஒருவரும் அவளை வெல்ல முடியவில்லை. கட்டியங்காரனுக்கு சலிப்பு தட்டியது. சீதத்தன் வம்பை விலைக்கு வாங்கிவிட்டான் என்றும் கருதினான். இச்செய்தி சீவகன் அறிந்தான். அந்நிய நாட்டிலிருந்து வந்த ஒரு பெண்ணிடம் நம் நாடு அவமானப்படக்கூடாது என கருதி அவளை சந்திக்க அவன் இசை விழா மண்டபம் சென்றான். கட்டியங்காரன் அவனை கண்டதும் இவன் ஏன் இங்கு வந்தான் என்று குழம்பினான். இசை போட்டி ஆரம்பமாயிற்று. சீவகன் ஜெயித்தான். தத்தை தோற்று சீவகனை காதலில் வென்றாள். அவையோர் சீவகனை முருகப்பெருமானை ஒத்த அழகுடையவன் என்று போற்றினர். கட்டியங்காரனுக்கு பொறாமை குணம் மேலெழும்பி அங்கு போட்டியிட வந்த மன்னர்களை வணிக சாதியில் பிறந்த ஒருவன் எவ்வாறு மன்னன் மகளை மணப்பான் என்று அவர்களின் கோபத்தை தூண்டிவிட்டான். மன்னவன் மகள் மாற்றான் ஒருவனுக்கு போவதை உங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடிகிறது? இது மன்னர் மரபுக்கே ஒரு அறைகூவலாகிறது. வரலாறு காணாத நிகழ்ச்சி இது. ராமன் சீதையை மணந்தான் என்றால் அவன் வில்லை வளைத்த பின் மணந்தான். அர்ஜுனன் இலக்கை வீழ்த்திவிட்டே தன் இலக்கை அடைந்தான். நளன் காதலித்தவளுக்கு தன் கழுத்தை வளைந்து கொடுத்தான். சுயம்வரம் என்றால் வீரம் அல்லது காதல் அடிப்படையில் இருக்க வேண்டும். பாட்டு பாடினான். அதற்காக அவளை அவன் மாலையிடுவது மரபுக்கு ஒவ்வாது என்று அவர்களின் கோபத்தை தூண்டினான். அங்கிருந்த அரசர்கள் கத்தியும் சுத்தியும் எடுத்துக்கொண்டு சீவகனை வளைத்தனர். மறைந்திருந்த அவன் தம்பியரும் தோழர்களும் படைகளோடு வந்து அவனுக்கு அரணாக நின்றனர். முரண்பட்டவர்கள் அத்தனை பேரும் அரண் தேடி 4 திசையும் ஓடினர். இசை மண்டபமே மணமண்டபம் ஆகியது. மன்னர் கூட்டம் ஓட்டம் பிடித்தது. நகர மாந்தர் இருந்து மணவிழாவினை நடத்தி தந்தனர். மணவிழா செய்தி அறிந்த கழலுவேகன் சீர்கள் அனுப்பி அவன் தன் வாழ்த்தினை தெரிவித்தான் மணமக்களுக்கு. மணமக்கள் இனிதே இல்லற வாழ்க்கையை ஆரம்பித்தனர். இதுவே காந்தர்வ தத்தையார் இலம்பகமாகும். அடுத்த இலம்பகத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.